ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சந்திரசேகர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பல்சுவை செய்திகள் யூடியூப் சேனல். இதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இப்போ தான் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுவாரஸ்யமான கவிதை, மகள். அன்பு மகளே, உன்னை நான் ஒருபோதும் மறந்ததில்லையே. குறும்பின் கரும்பு நீ, எங்கள் வீட்டில் பூத்த கடைசி அரும்பு நீ. சின்ன கிளியே, சோலை குயிலே, நீ பாடினால் பாலைவனம் பூ பூக்கும், நீ தாவினால் தாளம்பூ தலையசைக்கும். செல்ல மகளே, நீ பிறப்பாய் என்று தெரிந்துதான் அரசு அறிவித்ததோ செல்வ மகள் திட்டத்தை. செல்வ மகளே, நீ பிறப்பாய் என்று தெரிந்துதான் அரசு அறிவித்ததோ செல்வ மகள் திட்டத்தை. நீ கால் வைத்த முள் கூட முத்தை உதிரும், நீ கை வைத்த கல் கூட கவி பாடும். நீ பிறந்தது எங்களுக்கு ஒரு சோதனை காலம், நீ வளரும்போதோ எங்களுக்கு கிடைத்தது சாதனை காலம். குட்டி தேவதையே, என்னை மறவா ஒரு உள்ளமே. நீ பூத்தது ஒரு கனாக்காலம், உனக்கு வரும் நல்ல எதிர்காலம். சின்ன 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 சேட்டை செய்வாய், அதில் வைத்து விடுவாய் மொத்த வீட்டை அலற. Thank you. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.